ரெப்ரசன்டேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எம்பவர்மெண்ட்டுங்கிறதுனுடைய ஒரு பகுதியாக இது வந்து நமக்கு நல்லா தெரியணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நம்முடைய அம்பேத்கர்கிட்ட தான் மறுபடியும் நம்ம போகணும். அம்பேத்கர் வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் கடைசி நாள் எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் சொன்னது என்னென்னா, இந்தியா வந்து இந்தியாவில் கொண்டாந்து இந்த மாதிரி பொருத்தமே இல்லாமல் ஒரு டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். அதில் ஒன்றே ஒன்று தான் நம்மளால் என்ஷூர் பண்ண முடிஞ்சிருக்கு. என்னென்னா, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிற வகையில் எல்லாருக்கும் ஃப்ரான்ச்சைஸ், அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருக்கோம், யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ். அதனால் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி வந்துருச்சு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இது எங்கே போய் எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கொஞ்சம் கூட டெமோக்ரஸியாக ஒன்று இல்லாத சோஷியல் ஸ்பியர்லேயும் எக்கனாமிக் ஸ்பியர்லேயும் தான் இது போய் அதில் உட்கார போகுது. அதனால் அது ரெண்டும் கிடைக்காத வரைக்கும் இதுக்கு வந்து ஃபுல் மீனிங்கே வராது அப்படின்னு வார்ன் பண்ணிவிட்டு சொன்னார், எல்லா கவர்மெண்ட்டும் அதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எது அது ரெண்டையும் என்ஷூர் பண்ணுறதுக்கு, எது சோஷியல் டெமோக்ரஸியும் எக்கனாமிக் டெமோக்ரஸியும். அந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். அந்த விஷனை வந்து நம்ம வந்து என்ன செய்து கொண்டிருக்கோம்னாக்கா, தமிழ்நாட்டில் வந்து கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக, எழுபத்தைந்து ஆண்டுகளாக நூறு ஆண்டுகளாக சொல்லலாம், நூறு ஆண்டுகளாக இதற்குண்டான முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடு என்று இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அமைப்பு என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், ஒரு ஆளும் அமைப்பு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், அதில் வந்து எல்லாருக்கும் அதில் பங்கு வேணும் அப்படிங்கிறது. அதற்கான பெருமுயற்சி தான் நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இது. அவருடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசும். அப்பொழுது இந்த கல்லூரி ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் பொழுது, ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம்லாம் வேறு இடத்துல இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக இருக்கிறது. இந்த ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசமுடைய துவக்க உரையில் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்கள் சொன்னது போல், மற்ற இடத்துலலாம் எப்படி இருக்குனாக்கா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒன்றாக, எலைட்டுக்கு உண்டான ஒன்றாக அது இருக்கும் பொழுது, நம்மளுடைய படிப்பு, வேலைவாய்ப்பு அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப கான்ஷியஸாக இடஒதுக்கீடுன்னு ஒன்று வைத்திருக்கிறோம். எதற்கு அதை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் அந்த ரெப்ரசன்டேஷன் வேணும் அப்படிங்கிறது. லக்ஷ்மி பேசும்போது ஒன்று சொன்னாங்க, எப்படின்னாக்கா மீடியா ஹவுசஸ்லாம் ரெப்ரசன்டேஷனே ரொம்ப போராக இருக்குது அப்படின்ட்டு. அது எப்படி இருக்க முடியும்? ஏற்க அப்படின்னா கான்ஷியஸாக நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணலன்னா இருக்கவே முடியாது. அப்போது அந்த மாதிரி ஒரு கான்ஷியஸான ஒரு எஃபர்ட் வேணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒன்று செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பள்ளிகளில் அல்லது க ஸ்கூல்ஸில் நாங்கள் ஃபண்ட் பண்ணுறோம், அவங்கள சேர்த்துங்கன்னு நம்ம சொல்லணும். அது நடக்குமா என்னன்னு தெரியாது நமக்கு. அதுக்கு வந்து என்ன ஒரு லீகல் பேக்கிங் வேணும். அப்படிலாம் நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலாக நம்மளே ஒன்று ஆரம்பித்துவிட்டால் என்ற என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த சென்னை ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது துவக்கப்பட்டது. துவக்கப்பட்ட உடனேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்முடைய அறுபத்தொ ஒன்பது பர்சன்ட் இட இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து மிக கடுமையாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி அப்படி தான் அந்த அட்மிஷன் நடைபெற்றிருக்கிறது. அப்படி தான் அந்த ரெப்ரசன்டேஷன் வரும். அப்போது அந்த ரெப்ரசன்டேஷன் வந்தால் தான் இதில் ட்ரெயின் ஆனால் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மீடியா ஹவுசஸ்குள்ளே போகிறது அப்படிங்கிறது ஒரு சிஸ்டமாக மாறும். சிஸ்டமாக மாறுவது அப்படிங்கிறது இந்த ஜனநாயகத்துக்கு மிகவும் முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாலு பில்லர்ஸ் இருக்குது இல்லையா ஜனநாயகத்தில். ஒன்று வந்து லெஜிஸ்லேச்சர் இருக்குது, லெஜிஸ்லேச்சரில் இடஒதுக்கீடு இருக்குது, அதில் வந்து வர்றாங்க, எலெக்ட் ஆகி வர்றாங்க.
அதே போல் ஜுடிஷியரியில் இருக்குது. ஜுடிஷியரியில் என்ன நடக்குதுன்னு யாருமே தெரியாது. நீதியரசர் சந்துரு தான் சொல்லணும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ரெப்ரஸன்டேஷன் இருக்கா இல்லையா? ஏன்னா ரொம்ப ஒப்பேக்கான ஒரு சிஸ்டம், இவ்வளோ பெரிய டெமோக்ரஸியில் இவ்வளோ ஒப்பேக்கான ஒரு சிஸ்டம் இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய டிபேட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. அது என்ன, அந்த ரெப்ரஸன்டேஷன் நமக்கு கிடையாது. அப்படின்னா மற்ற இடத்துலலாம் என்ன இருக்கும்? மற்ற இடத்துல மீடியாவில் கண்டிப்பாக வேணும். அதான் ஃபோர்த்து இது டெமோக்ரஸியுடைய நான்காவது தூண்னு சொல்கிறோம்ல, நான்காவது தூணில் அதுக்கு உண்டான ரெப்ரஸன்டேஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி கொண்டு வர முடியும்? எப்படி கொண்டு வரணும்னா இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கான ஒரு எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஏற்கனவே வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து சிற நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட எப்பயுமே வந்து இந்த கவர்மெண்ட்டில் நம்ம என்ன தான் பண்ணாலும் என்ன கேட்டிங்கன்னா ஒரு கேப் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ்லாம் எடுக்கிறது. அது போன்ற ஒரு ஸ்பெஷல் இனிஷியேட்டிவாக தான் நான் இதை பார்க்கிறேன் இந்த ப்ரோக்ராமை. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்ஜென்ட்டாக செய்ய வேண்டிய வேறு வேலை, டெம்பரரியாக செய்ய வேண்டிய வேலை. நல்ல காலமாக லக்ஷ்மி என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு வாரமாக வைப்போம், தேவைப்பட்டால் அது ஒரு மாதமாக கூட அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம் என்று அவங்க மிகவும் ஓப்பன் ஹேண்டடாக இருக்கிறது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது பன்னீர் வந்து என்னுடைய அனுபவத்தினோட அடிப்படையில் லக்ஷ்மிக்கு நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, then I think no it's worth exploring. என்னென்ன ஒரு மாதமாக அதை மாற்றுறது அப்படின்னு. ஏன்னாக்கா சும்மா வந்து நம்ம அந்த என்ன சொல்கிறது பேண்டேட் ஓட்டுற மாதிரி ஒரு வேலையாக இல்லாமல் என்ன ஒரு ஸ்ட்ரக்சரான ஒரு ப்ரோக்ராமாகவே அதை மாற்றி அமைத்து அதன் வழியாக நாம் என்னத்திற்காக அதை செய்கிறோமோ அதனுடைய முழு பலனை கொண்டு போய் சேர்ப்பது என்பது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த ப்ரோக்ராம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. அது சிறப்பாக நடைபெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய உரைக்கு மிகவும் நன்றி சார். இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ஒன் வீக் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது நைன் டேஸ். பட் நம்ம இந்த ப்ரோக்ராம்லேயும் ரொம்ப சீரியஸாக எஸ்சிசி, எஸ்சிஏ, எஸ்டி அப்படின்ற இந்த காம்போசிஷனும் female compositions, transgender, differently abled அந்த காம்போசிஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கான்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம் சார். செலெக்ஷன் கமிட்டிலையும் சாரோட ஏஎஸ்பி சாரோட சீரியஸ் கைடன்ஸில் அப்படி தான் நம்ம எடுத்திருக்கோம். இன்டர்ன்ஸ்லேயுமே அப்படி தான் நம்ம அனுப்பியிருக்கோம் சார். ஸோ உங்களுக்கு வித் your words நாங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட சமரசம் பண்ணிக்காமல் அதை நடத்தணும் அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கும். Thank you sir, thank you for the inspiring speech. அடுத்தபடியாக நாம் வந்து இந்த நிகழ்வுக்கு முக்கியமாக, அதாவது ஒரு தொடக்க விழா அப்படிங்கிறப்போ எப்படி நம்ம வந்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டு பேசிட்டு போகிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்க விழாவிலேயே நாம் எதற்காக இந்த பயிற்சி பெற இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கிய கருத்தாக்கத்தோடு நம்ம இந்த விழாவை நடத்தணும் அப்படின்றதுனால தான் இப்படிப்பட்ட ஆளுமைகளை நம்ம செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்கோம். சார், ஃபெலிசிட்டேஷன் பண்ணிடலாமா? Books. So before calling Ravi sir, we would like to felicitate our uh, chief guest.
சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தினுடைய தலைமை இயக்குனர் திருமிகு ஏ எஸ் பன்னீர்செல்வம் சார், நம்மளுடைய அரசு செயலர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை திருமிகு லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்தபடியாக தமிழ் தமிழ்நாடு மாநி தமிழ்நாடு அரசினுடைய மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் முனைவர் ஜெயரஞ்சன் ஐயா அவர்களுக்கு சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தினுடைய தலைமை இயக்குனர் சிறப்பு செய்கிறார். அடுத்தபடியாக ரவி சார், ஹிந்து குழும ஹிந்து தி ஹிந்து இதழினுடைய முதன்மை ஆசிரியராக பணிபெற்றும் தற்போது இந்த சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தினுடைய சேர்பர்சனாக, அதாவது தலைவராக விளங்கக்கூடிய திரு ரவி சாருக்கு ஏஎஸ்பி சார் சிறப்பு செய்கிறார். சென்னை சமூக பணி கல்லூரி மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கினுடைய முதல்வர் பிரின்சிபல் அவர்களுக்கு சென்னை இதழியல் கல்வி நிறுவனத்தினுடைய தலைமை இயக்குனர் திரு ஏஎஸ்பி சார் அவர்கள் சிறப்பு செய்கிறார். Thank you sir. Thank you all. So I feel very privileged and it is my honor to introduce Ravi sir. Uh, Ravi sir வந்து இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் எடிட்டர் இன் சீஃபாக பணியாற்றியவர். தமிழ் தமதுடைய தன்னுடைய ஆழமான பகுப்பாய்வு திறன்களாலும் நியாயமான பத்திரிகை நடைமுறை மற்றும் சமூக பொறுப்புடன் கூடிய எழுத்துக்களால் இந்திய பத்திரிகை துறையில் ஒரு